Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இப்போ நம்ம Egg Noodles Pizza செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம நூடுல்ஸ் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நான் என்ன இங்கே ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் சீரகம், கடுகு எதுவுமே ஆட் பண்ணல. டைரெக்டாக பொடியாக சாப் பண்ண அரை ஆனியன் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இப்போ நார்மலாக நூடுல்ஸ் செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நான் வாட்டர் ஆட் பண்ணி இதில் நூடுல்ஸ் மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் ஒரே ஒரு நூடுல்ஸாக எடுத்திருக்கேன். தண்ணி கொதிச்சதும் இந்த நூடுல்ஸையும் போட்டுக்கிறேன். இது 2 or 3 மினிட்ல இந்த நூடுல்ஸ் முடிஞ்சிடும்.
நூடுல்ஸ் வேகிறதுக்குள்ள நான் 2 முட்டையை பவுலில் உடச்சி வச்சிருக்கேன். இதை நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ ஆஃப் ஆனியன் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் டொமேட்டோ வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் பெப்பர் வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் கேரட் நல்லா துருவி வச்சிருக்கேன், இதில் நம்ம 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம்.
நம்மளோட நூடுல்ஸ் இப்போ கரெக்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆயில் கிரீஸ் பண்ணிட்டோம். இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ண இந்த நூடுல்ஸை பாதி பார்ட் மட்டும் எடுத்து இதில் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இப்போ ஸ்ப்ரெட் பண்ண அப்புறம் மீதியை நான் இந்த ஆம்லேட்டை ஸ்ப்ரெட் பண்ணுறேன். ரிமைனிங் ஆஃப் நூடுல்ஸை இப்போ நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ரிமைனிங் ஆஃப் இருக்க அந்த எக்கையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஈவன் ஆக்கிக்கோங்க. கொஞ்சமாக சீஸை நம்ம இது மேலே இப்போ போட்டுக்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்கோம். நம்ம வேற பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அந்த பிளேட்டில் அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடு இருக்கிறத நம்ம ஆயில் கிரீஸ் பண்ணதுனால நம்மளுக்கு ஒட்டாம அழகாக வந்திருக்கு. இப்போ ரெண்டு சைடுமே எக் நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ இது மேலே நம்ம டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சமாக கேரட் மீதி இருக்கு பார்த்தீங்களா, கேரட்டு அதை கொஞ்சம் போடலாம். பாயில் பண்ண கார்ன் இருக்கு, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பீஸா ஹர்ப்ஸ் வச்சுருக்கோம், ஆரிகானோ, இதையும் கொஞ்சம் நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நாம் இப்போ சீஸ் போட்டோம்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதில் பைண்ட் ஆகிடும். இப்போ நாம சீஸ் போட்டுட்டு ஒரு 2 மினிட் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம்.
பாருங்க, சீஸ் எல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறின உடனே இப்போ நம்ம பீஸா மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணலாம். பீஸா கட்டர் இருந்தால் பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணுங்க, இல்லை ஷார்ப் நைஃப் வச்சு கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எம்மியா இருக்கு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.